ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா வீடியோவில் நாங்கள் வந்து home tor போடுறோம் போடுறோம்னு. ஆனால் வந்து நிறையா பேர் கமெண்ட்டில் என்ன பண்ணுறீங்க, home tor போட மாட்டேங்கிங்களே ஏன் ஏன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம home tor தாங்க போட போகிறோம். வாங்க எங்கள் ஹோமை சுற்றி பார்க்கலாம். ஓகே, இதான் எங்கள் வீட்டு ஹால் பார்த்துக்கோங்க. இந்த ஹால் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக இங்கே தான், இந்த ஹால் வந்து ரொம்ப நாளாக இங்கே தான் இருக்குது. அது எனக்கு தெரியும், நீ வாய். இது பேர் சோப்பா. இந்த சோப்பா வந்து பத்து வருஷமாக இங்கே தான் கிடக்கு. இதான் என்னுடைய ஃபேவரட் பெட்ரூம். நான் இங்கே தான் உருளுவேன், எல்லாமே பண்ணுவேன். எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே அட்டாச் பாத்ரூம் கூட இருக்குது. பாத்ரூம் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே, இது கிச்சன். கிச்சன் தான் எங்கள் வீட்டில் சிறந்ததே. சூப்பராக இருக்கும். நிறைய மாடல் லைட் லைட்டாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் வெளியே வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கும். இந்த ஜன்னல்ல இருந்து நல்லா காற்று வரும் பார்த்துக்கோங்க. கிச்சன் சூப்பராக இருக்கும். நல்லா பெரிய இடமா இருக்கும். டேபிள் எல்லாமே. நாங்கள் வந்து இந்த கிச்சன் வந்து பிளானிங்கே அப்படி ஒரு மாதிரி பெருசாக வைக்கணும்னு தான் ஆசை.